வணக்கம், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அதான் சக்தி சாமிநாதன் பேசுகிறேங்க. அதாவது செய்தியை வாசித்து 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 போர் அடிச்சு போச்சு. ஏதோ செய்தியை கேட்குறோம், நம்ம பார்க்காத நம்ம கேட்காத யாரோ சொல்லி அது உண்மையா பொய்யான்னு தெரியல. இருந்தாலும் நம்ம இது வரைக்கும் செய்தியை வாசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் இனிமேல் வந்து நம்ம என்னென்னா நேரடியாக கேட்டு உணர்ந்து அந்த உண்மை சம்பவத்தை நான் உங்களுக்கு எடுத்து சொல்லலான்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு நாள் சாயந்தரம் பஸ்ஸில் போயிட்டே இருக்கேன். அப்போ ஒருத்தருக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு வண்டி அவருக்கு. அவருக்கு சில விஷயங்கள் தேவைப்பட்டுச்சு. சரி, யாரை உதவிக்கு கேட்கலாம் அப்படின்ட்டு நினச்சேன். சரி அப்படின்ட்டு வக்கீலை கேட்கலாமா போலீஸை கேட்கலாமா அப்படின்னு. சரி, ஏன் நம்ம சாதிக்காரன், அதாவது நம்ம சாதிக்காரன்னா ரிப்போர்ட்டர், அவங்கள்ட்ட போய் கேட்போமே வேண்டியவங்கள்ட்ட அப்படின்னு நினச்சி ஒரு செய்தியாளருக்கு ஃபோன் செஞ்சேன். அவர் யாருன்னா நம்ம திருவாரூரில் தான் இருக்கார். அவர் யார் என்னன்னு பின்னாடி சொல்கிறேன். அப்போ அவருக்கு வந்து ஃபோன் செஞ்சு பேசுகிறேன். ஐயா, இது மாதிரி வந்து எனக்கு அந்த உதவி தேவைப்படுது சொல்லணுன்னு. ஆனால் நான் கேட்ட உதவியை அவர் செய்யலை. அதுக்கு பதிலாக வேறு உதவி செஞ்சார். என்னென்னா, ஐயா நீங்கள் எது சொல்லுங்கன்னு சொன்னேன். நான் ஃபோன் நம்பர் தரேன், நீங்களே பேசுங்க ஐயா, கண்டிப்பாக நடக்குன்னாரு. ஆனால் இப்படி பேசிகிட்டு இருக்கப்போ பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு இயற்கையாக கிடைக்கும், நல்ல விஷயங்கள். அது என்னென்னு கேட்டிங்கன்னா, அதை நாமும் தெரிஞ்சுக்கணும், நாமும் அதை செய்யணும், அடுத்தவங்களுக்கும் சொல்லணும் அப்படின்னு அந்த கால ஓட்டத்தில் தான் நான் நினப்பேன். அப்படி அந்த அந்த ஐயா செய்தியாளர்கள் வந்து, நான் செய்தியாளர் பொறுத்த வரைக்கும் ஏன் இப்படி தான் சொல்லணும், எத்தனை பேரை வேணாலும் ஏற்றி விடுவாங்க, ஆனால் அவங்களால ஏறவே முடியாது கடைசி வரைக்கும். அவர்கிட்ட கேட்டேன், ஐயா நீங்கள் தான் 30 வருஷமாக வந்து செய்தியாளர் இருக்கீங்க. முதல்ல வந்து சாதாரணமாக ஒரு அந்த இது சொல்லுவாங்க, அதாவது அதிலே இப்போ பத்திரிக்கையாளர் செய்தியாளர்லேயே நிரந்தர பணியாளர், அப்புறம் வந்து பகுதி நேர பணியாளர் சொல்லுவாங்க. முதல்ல பகுதி நேர பணியாளர் இருந்தாங்க. அவர் பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் நான் வந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி, 30 வருஷம் இல்லை 28 வருஷத்துக்கு முன்னாடி வேலைக்கு சேர்ந்தப்போ மறுநாளே ஒரு செய்தியாளர் மேலே வந்து வக்கீல் நோட்டீஸ் வந்திருக்குன்னு பேசிக்கிட்டாங்க செய்தியாளர்கள். அப்போ நான் வந்து ப்ரூஃப் செக்ஷனில் உட்காந்தேன். எனக்கு காதில் வச்சு என்னடா அது வக்கீல் நோட்டீஸில் வருது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ மூத்த செய்தியாளர் திரு கோவிந்தசாமி அங்கே இருந்தாங்க. ஐயா என்ன நோட்டீஸுன்னு கேட்டேன். அப்போ ஒரு ஐயா சொன்னார், அவர் மேலே நோட்டீஸ் வரல தாங்க பிரச்சனை, நோட்டீஸ் வரலன்னு தானே ஏன்னு கேட்கணும். நோட்டீஸ் வர்றாருன்னா அவர் நல்லா வேலை பார்க்குறாருன்னாங்க. ஓ, இப்படி ஒன்று இருக்கோ அப்படின்னு அவர் நினச்சேன். அதுக்கப்புறம் அவருடைய சொந்த ஊருக்கே போய் பார்த்தேன், நல்லா சிறப்பாக செஞ்சிட்ருந்தார். இப்போ திருவாரூரில் தான் செய்தியாளராக பணியாற்றிருக்காங்க. அவர்கிட்ட கேட்டேன், ஏன் நீங்கள் வந்து ஹெட் குவார்ட்டர்ஸ் போயிட்டுங்களா திருச்சிக்கு அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், சார் இங்கே இருக்கிற வரைக்கும் 4 பேர் நல்லது பண்ணுறோம் அப்படின்னாரு. என்ன தான் நல்லது பண்ணீங்கன்னு கேட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஆழமான விஷயம். அதாவது ஒரு 10 பேர் வந்து அரசு ஊழியராக டெம்பரரியாக பணியாற்றுறாங்க போலருக்கு. அவங்களுக்கு வந்து இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வந்து எழுதுறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு. இதில் என்ன கூத்துன்னா, அவங்களுக்கு எழுத அனுமதி இல்லை. எப்படி இருக்கும்? கை கட்டினது வாய் கட்டல மாதிரி. இல்லை, அதை மாங்காய் பறிக்க உத்தரவு வந்துருச்சு, ஆனால் மாங்காவை திங்கிறதுக்கு உத்தரவு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க என்னாங்க, இவர் ரொம்ப தைரியமான ஆள், இவர்கிட்ட இந்த விஷயம் வந்திருக்கு. யார்? நம்ம செய்தியாளர்கிட்ட, திருவாரூர் செய்தியாளர். அவர் வந்து பேசியிருக்காரு. ஆனால் ஒரு செய்தியாளர் பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா, என்ன சார் விஷயம்னு கேட்பாங்க, செய்தியை போடுவாங்க, அதோட அவங்க வேலை முடிஞ்சு போச்சு. ஆனால் அதையும் மீறி இவர் வந்து செயல்பட்டுருக்காரு. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஐயா உங்கள் மகனுக்கு இப்படி இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது ஆள் மனசை தூண்டி விட்டுருக்காரு. அந்த தூண்டுதல் வந்து ஒரு விளக்காக எரிந்து அறிவில் வடிகட்டி அது சரியான ஒரு முடிவு கொடுத்துருக்கு அந்த உயர் அதிகாரிக்கு. அவர் சொல்லியிருக்காரு, நான் லீவு தரல, பர்மிஷன் கொடுன்னு. அதற்கு பிறகு இவரால் வந்து, அதாவது இந்த செய்தியாளரால் அந்த 10 பேரும் வந்து பரிசீலிச்சிருக்காங்க. நிச்சயம் அவர்கள் வெற்றி பெற்றுவார்கள் என்று முழுமையாக நாமும் நம்புவோம். அடுத்து பார்த்திங்கன்னா, அதே திருவாரூர் செய்தியாளர்கள் அவர்கள் வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா, ஒரு 3 பொண்ணுங்க மாடி ஏறி வந்திருக்கு. அதாவது இவங்க அலுவலகம் வந்து மாடியில் தான் இருக்குது. அது கேட்டிருக்கு, ஐயா நாங்கள் வந்து படிக்கிறோம், எங்களுக்கு வருமானம் பத்தலை, எங்கள் அப்பாலாம் வந்து கூலி வேலை தான் பார்க்குறாங்க, அதனால் நாங்கள் வந்து வேலை பார்த்து படிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கு. திருவாரூர் பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வீரமான பெண்கள் தான் போலருக்கு. வீரமான பெண்கள் மட்டுமல்ல, உழைத்து சம்பாரித்து படித்து மேலே வரணும்னு நினைக்கிறத ஒன்று நான் புரிஞ்சுக்கிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா, இவர் என்ன பண்ணியிருக்கலாம், சரி பேப்பர் போடுறீங்களா அப்படின்னு பேப்பர் வந்து போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. ஒரு சிலர் பண்ணுவாங்கன்னா, ஏன் அந்த வம்பு இதெல்லாம் அப்படின்ட்டு கழட்டி விடுவாங்க. ஆனால் இவர் வந்து இந்த ரெண்டு படிக்கு மேலே போய் யோசிச்சிருக்காரு. பெண்கள், அதுவும் சின்ன குழந்தைங்க, இந்த பெண் குழந்தைகள் வந்து நமக்கு பிறந்திருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி தான் அவர் பார்த்துருக்காரு. என்ன செஞ்சுருக்காருன்னா, சரிம்மா இப்போ நீங்கள் வந்து இப்போ படிக்கணுன்னா இந்த ஒரு வருஷத்துக்கு மொத்தமாக என்னென்ன தேவைப்படுதுன்னு கேட்டிருக்காரு. யார்? நம்ம செய்தியாளர்கள். அந்த பொண்ணுங்க, இல்லைங்கய்யா நாங்கள் வந்து வேலை பார்க்குறோம், உழைச்சி சம்பாதிக்கிறோம், பேப்பர் போடுறதுக்கே நீங்கள் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் முதல்ல எழுதி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. சரின்னு அந்த பொண்ணுங்களும் எழுதி கொடுத்துருக்கு. இது ஒரு வருஷம் தேவையானதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சாயந்தரம் வாங்கன்னு சொல்லியிருக்காரு. சரின்னு அந்த பொண்ணுங்க வந்து என்ன தான் சொல்கிறாரு போய் பார்த்துருக்கு. அத்தனையும் வாங்கிட்டாராம், எல்லா செலவு பண்ணி ஒரு வருஷம் தேவையானதை 3 பேருக்கு தேவையானதை வாங்கி இந்தா வச்சுக்கோங்க, நீங்கள் வேலைலாம் பார்க்க வேணாம், முதல்ல படிங்க, படித்து நல்லா வாங்க. அது மட்டும் இல்லை, அடுத்தடுத்த வருஷத்துக்கு நீங்கள் படித்து வேலைக்கு போகிற வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லுங்கள், நானே அதை நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பொண்ணுங்க வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி போயிருக்காங்க. இதில் என்ன கேட்டிங்கன்னா, மனிதாபிமானத்துக்கு மேலே உதவிகளும் செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த கதை, அதாவது இந்த நல்ல உண்மை சம்பவம் நமக்கு உணர்த்ததுன்னு எனக்கு தெரிஞ்சு. இதை நானும் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கும் சொல்லுங்கிறதுக்காக சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா, இதை வந்து எடுத்துக்கிட்டு நாமளும் வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பது தான் என்னோடய ஆசை. சரி, என்ன யாரா அந்த செய்தியாளர்னு யோசிக்கலாம். ஏன்னா திருவாரூர்காரன்னு சொல்லிட்டாரு. அது என்ன போட்டு உண்மையை உடச்சிட வேண்டியதானே. நம்ம திருவாரூரில் தினமலர் ரிப்போர்ட்டர் தாங்க அவர். அவர் நம்ம அந்த ஆரூர் மாணிக்க குரலில் இருக்கார். முடிஞ்சால் அவருக்கு ஒரு பாராட்டை கூட தெரிவிங்க. அவர் பேர் வந்து முத்துப்பேட்டை பிச்சுமணி அவர்கள். நன்றி, வணக்கம்.